வாங்க, வணக்கம் நேயர்களே. இன்று முருகன் கோயில் பேலன்ஸ் இருக்கிற முருகன் கோயிலுக்கு இப்போ செல்ல போகிறேன். வாருங்கள், போகலாம். அதனால் வந்து முருகன் கோயிலில் இன்றைக்கி எல்லாம் விசேஷமாக இருக்குங்க, கூட்டமாக இருக்கும் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு தாங்க போகணும். கையில் எடுத்து போனால் விட மாட்டாங்க உள்ளே. பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இன்றைக்கி முருகனோட தரிசனத்தை பார்ப்போம் வாருங்கள். வாங்க நேயர்களே, வாங்க பார்ப்போம். நேராக தெரிகிறது பார், அதுதான் முருகன் ஆலயம், பேலன்ஸ் முருகன் கோயிலுங்க. நல்லா அருமையாக இருக்குங்க, சூப்பராக கூட்டம் ஜோராக இருக்கும். காலையில் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு, கூட்டம் நல்லா இருக்கும். சேலம் பேலன்ஸ் முருகன் கோயிலுங்க. வண்டி நிறுத்துறதுக்கே இடம் இருக்காதுங்க, அவ்வளோ கூட்டம் வருங்க. நாமளும் நிறுத்திவிட்டு என்னப்பன் முருகனை தரிசனம் செய்து விட்டு வருகிறோம். வாங்க போகலாம். பாக்கெட்டில் வச்சுக்கிறேன், வாங்க போகலாம். பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தான் போக முடியும், ஏன்னா நேராக எடுத்துக்கிட்டு போக முடியாது. அதனால் நம்ம நேயர்களுக்காக இதில் நம்ம ஷார்ட்ஸில் மாதிரி தெரியுங்க, நல்லா பார்த்துக்குங்க. முருகன் அருள் அனைவருக்கும் இன்று செவ்வாய்க்கிழமை கிடைக்க வேண்டும் என்று என் அப்பன் முருகனை வழிபடப் போகிறேன். வாங்க, வணக்கம். வாங்க வாங்க நேயர்களே, இப்போ தான் வெளியே போகிறேன் பாருங்க. எங்கள் அப்பன் முருகன் கோயில் பாருங்க, உள்ளே தான் போகிறேன் வெளியில். பாருங்க,
புது.
பேலன்ஸ் முருகன் கோயிலுங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமையினால் அப்பன் முருகன் கோயிலுடைய பிறந்த நாள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், ஆலமரத்து பிள்ளையார்.
அப்பன் வேலு பாருங்க, என்னப்பன் முருகன், அப்பன் வேலு. நேயர்களே வணக்கம். முருகன் பேலன்ஸ் முருகன் கோயில் காலை தரிசனம் உங்களுக்கு
பாருங்க.
அங்கே சிறப்பாக வேறு என்ன காமிக்கிறது. முன்ன வந்து கணபதியை வணங்க வேண்டுங்க. வாங்க கணபதியை வணங்கலாம். என்ன பண்ண கணபதி வாங்க பார்த்துக்குங்க. கணபதி நேராக இருக்காரா, நல்லா இருக்காருன்னு பார்த்துக்குங்க. வாங்க. அப்பன் விநாயகனை சந்தித்து விட்டு தான் முருகனை பார்க்க வேண்டும் நேயர்களே. நாங்கள் முருகனை பார்ப்போம். முருகனை பார்த்து விட்டு தரிசனம் செய்துங்கள்.
என்னப்பன் பேலன்ஸ் இருக்கிற முருகன் கோயிலுக்கு எல்லாரும் நம்ம நேயர்கள் அனைவரையும் பார்த்து கொள்வார். அங்கே சிவன், சிவனையா சிவன். அங்கே நேரில் சனி பகவான், கேது பகவான் பாருங்க. இங்கே இடம் விட மாட்டாங்க. ஆமாம், இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கு நேயர்களே. நம்மாழ்வார் முருகன் நேயர்களே. வாங்க நேயர்களே, சிறிது நேரம் நின்று விட்டு செல்கிறோம்.